ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து எட்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ பொருகடல் அரவணை துயின்று பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த பனிமுகில் வண்ணர்தம் கோவில் கதமிகு சினத்த கடதடகளிற்றின் கவுள்வழி களிவண்டு பருக மதமிகு சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. சாரி. பதமிகு விசும்பில் புணரி சென்றனவ பொருகடல் அரவணை துயின்று பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த பனிமுகில் வண்ணர்தம் கோவில் கதமிகு சினத்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களிவண்டு பருக மதமிகு சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இது கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணுங்க நீங்கள். பெருமாள் வந்து பாற்கடலில் தூங்குறார். அப்போது அந்த கடல்லேருந்து அலை அடிக்கிறது. அந்த அலையெல்லாம் மேலே போய் ஆகாசத்தில் இருக்கிற மேகத்தை தொடுறது. புரிஞ்சுதா? இதுதான் முதல் கற்பனை. அப்படியே முதல் வரியில் பெருமாள் எப்படி தூங்குறாருன்னு சொல்கிறார். அவர் அவரோட அரவணை துயின்று, அவர் அவன் அரவணையில் துயில்கின்ற அந்த காட்சி இப்படி சொல்கிறார். பதமிகு புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ. புதம்னா புதம், புதமிகு அப்படின்னா நீர் நிறைந்த அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அம்புதம்ங்கிறது தண்ணி, அதனால் புதமிகு அப்படிங்கிறது நீர் தான். ஆனால் இந்த இடத்துல மேகம்னு வச்சுட்டுருக்கா பெரியவர். மேகம் நிறைந்த விசும்பில் புணரி சென்று அணவ. புணரின்னா அலை, சமுத்திரத்தோட அலை அவ்வளோ உயரத்துக்கு போகிறதான். அப்படி அணவ பொருகுடல் பொருகடல் அரவணை துயின்று. பொருகடல்னா இந்த அலையெல்லாம் ஒன்றோட மூணு எப்போ பார்த்தாலும் மோதிண்டு சண்டை போடுற மாதிரி இருக்கும். பொருதல்னா சண்டை போடுதல். பொருகடல் அரவணை துயின்று பெருமாள் அங்கே படுத்துட்டுருக்கான். இது போராதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன அவதாரம் எடுக்கிறான், கிருஷ்ணாவதாரத்தை பற்றி சொல்கிறார். பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த. பரினா குதிரை, கேசிங்கிற ராட்சசன் குதிரையாக வந்தான். பதமிகு அப்படின்னா ரொம்ப கோபத்தில் வந்தான், ரொம்ப வேகமாக வந்தான் அப்படின்னா கற்பனை பண்ணிக்கோ. பதம்னா ஸ்டெப்ஸு, பதமிகுனா வேகமாக வருது. ஆனால் இந்த இடத்துல கோபத்தையும் சேர்த்துக்கோங்க. கோபத்தோடு சினத்தோடு வேகமாக வந்த அந்த ப அந்த கு குதிரையின் மிகுசினம், மிகுந்த கோபத்தை தவிர்த்தான், அழித்தான் க கண்ணன். அதுதான் சொல்கிறார், பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த. இந்த பதமிகுங்கிறது பதமிகத்தில் வெறும் ஸ்பீடை மாத்திரம் வச்சுக்கோங்க. வேகமாக வந்த கேசியின் கேசி என்ற அரக்கன் குதிரையாக வந்தான். அவனுடைய சிவ சினத்தை போக்கினான். அவன் இல்லாதவன் ஆகின அப்புறம் சினம் எங்கே இருக்க போகிறது? இப்படிப்பட்ட பனிமுகில் வண்ணர்தம் கோவில், பனிமுகில் வண்ணர் குளிர்ச்சியான மேகத்தை போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய கோவில், அதை பற்றி சொல்கிறார். இப்போ நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். இந்த ஊர் திருமாலிரும் சோலை. கதமிகு சினத்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களிவண்டு பருக. இப்போ கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு யானை இருக்குது. அந்த யானை கோபமாக இருக்குது. அந்த யானைக்கு மதநீர் வேறு பெருகிறது, தலையிலேருந்து மதநீர் ஒழுகிறது. அந்த மதநீரை வண்டு பருகிறது. இதுதான் ஒரு லைனுக்கு முதல் மூணாவது வரைக்கும் அர்த்தம். கதமிகு சினத்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களி வண்டு பருக. கவுள் வழின்னா அதனோட தலையிலேருந்து, அதனோட யானையினோட தலையிலேருந்து கபாலத்துலேருந்து வழுகிறது மதம், மதநீர். அதை க இந்த இடத்துல களின்னு போட்டிருக்கா, அந்த களியை மதம்னா மத நீர்னு புரிஞ்சுட்டு வண்டு பருகிறது. இந்த கதமிகு சினித்த கடதடக்களிற்றின் அதனோட இந்த யானையும் ரொம்ப கோபமாக இருக்குது. கதம்பிகுன்னா பெரிய பெரிய ஸ்டெப்பாக வைக்கிறது இது கதமிகு. என்ன புரிஞ்ச பெரிய பெரிய ஸ்டெப்பாக தானே வைக்கும் யானை. கதமிகு சீனத்தை கடதடக்களிற்றின், இந்த கடதடக்களிற்றினுக்கு அர்த்தம் திருப்பி மதம் பிடித்த யானையின் கவுள் வழி, அதனுடைய சிரசில் இருந்து கவுள் வழி களி, அதுலேருந்து வழியிறது. இந்த களிங்கிறது இந்த இடத்துல மதநீர், அதை வண்டு கழிப்ப மதமிகு சாரல் மாலிரும் சோலை. இது மாதிரியாக மதநீர் ஒரு சாரலாக, சாரல்னா என்ன திருப்பி மதமிகுன்னா அது மாதிரி சா இந்த கீழெல்லாம் சிந்திருக்கு. மதமிகு சாரல், சாரல்னால் சுற்றுப்புறம்னு வச்சுக்கோங்க, மலைச்சாரல்னு வச்சுக்காம அந்த ஏரியாவில் அப்படியே அங்கங்கே இந்த மதநீர் இருக்குது, தேங்கி கூட இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த மதமிகு மதநீர் இங்கேயும் அங்கும் இங்கும் அங்குமாக இறைந்து கிடக்கும் சுற்றுப்புறத்தை உடைய மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ பொருகடல் அரவணை துயின்று பதமிகு பரியன் மிகுசினம் தவிர்த்த பனிமுகில் வண்ணர்தம் கோவில் கதமிகு சினத்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களி வண்டு பருக மதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் பாமட நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.